காட்டுறேன் இரு.
Audio Jungle. Audio Jungle.
Hi, இன்றைக்கி வந்து சண்டே. சண்டே அன்னைக்கு evening time kitchen cleaning routine தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன். மற்ற நாள் அன்னைக்கு எந்த அளவுக்கு க்ளீன் பண்ணுறேனோ இல்லையோ, ஆனால் சண்டே அன்னைக்கு கண்டிப்பாக ஈவினிங் டைமில் கிச்சன் கவுண்டர் டாப் ஃபுல்லாமே டீப் க்ளீன் பண்ணுனா தான் எனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும், மைண்டு ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த அன்னைக்கு நான்வெஜ் எல்லாம் செஞ்சுட்டு எண்ணெய் எல்லாம் அங்கங்கே ஸ்ப்ரே ஆன மாதிரி இருக்கும். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், கிட்டத்தட்ட கால் லிட்டர் எண்ணெய்க்கிட்ட கிச்சன் கவுண்டர் டாப்பில், அடுப்பில், வாலில் எல்லாத்துலேயுமே அந்த அளவுக்கு எண்ணெய் ஸ்ப்ரே ஆகி கிடக்கு. இன்றைக்கி வந்து மீன் ஃப்ரை பண்ணினதுனால இந்த அளவுக்கு எண்ணெய் வந்து அங்கே வச்சுருக்கிற பொருள் மேலே எல்லாமே ஸ்ப்ரே ஆன மாதிரி இருக்குது. அதனால் ஃபுல்லாமே எல்லாத்தையும் தொடச்சி வச்சுட்டு டீப் க்ளீன் பண்ணுனா தான் அடுத்த நாள் காலையில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் ஆகிற மாதிரி இருக்கும். சண்டே மதியத்தில் நான்வெஜ் எல்லாம் செஞ்சு நல்லா வாய் வாய்க்கு ருசியாக சாப்பிட்டுட்டு மதியம் நல்லா படுத்து தூங்கி ரெஸ்ட் எடுத்துட்டா, ஆனால் அதுக்கான வேலையை வந்து கிச்சன் எனக்கு கொடுத்துரும். சாப்பிட்டதுக்கு தகுந்த வேலை கண்டிப்பாக செய்யணும் இல்லையா? அந்த வேலையை வந்து நான் இந்த கிச்சனில் பார்க்குறக்கு எனக்கு கரெக்டாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு டூ ஹவர்ஸ் இந்த கவுண்டர் டாப் எல்லாம் க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்கு நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். இந்த வேலை வந்து என்னை விட்டு போகாது. நானும் இந்த வேலையை விட்டு காலத்துக்கும் போக போகிறதில்ல. அதனால் செய்கிற வேலையை வந்து இஷ்டப்பட்டு செஞ்சுக்கிறது, கஷ்டப்பட்டு செய்யாமல் ஐயோ இந்த வேலை செய்யணுமா அப்படின்னு செய்யாமல் பரவாயில்ல இந்த வேலை தானே அப்படின்னு ஒரு கேஷுவலாக எடுத்துகிட்டு ஜாலியாக செஞ்சு முடிச்சிட்டோம்னா அந்த வேலை ஒரு பெரிய வேலையாக நமக்கு தெரியாது. இந்த மாதிரி கவுண்டர் டாப் க்ளீனிங்காக, அடுப்பு க்ளீன் பண்ணுறது, வால் டைல்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறதுலலாம் என்னென்ன யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணுறேன், என்னென்ன லிக்விட் வந்து அந்த கவுச்சி ஸ்மெல்லெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு நான் யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறத இன்னொரு வீடியோவில் எல்லாமே நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். நிறையா க்ளீனிங் வீடியோஸில் நான் சொல்லியிருக்கிறேன். அதனால் இந்த வீடியோவில் வந்து நான் டீப்பாக சொல்லலை, சும்மா க்ளீனிங் ஒர்க் மட்டும்தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன். என்னென்ன யூஸ் பண்ணி எப்படி க்ளீன் பண்ணுறேன் அப்படிங்கிறத டைம் கிடச்சிதுன்னா நீங்கள் அந்த வீடியோ பார்த்துக்கோங்க.
என்னடா எப்போ பார்த்தாலும் க்ளீனிங் ஒர்க்கு க்ளீனிங் ஒர்க்குன்னு இதுவே சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு நிறைய பேர் நினைக்கலாம். ஆனால் வீட்டில் இருக்கிற லேடிஸ்க்கு வந்து மோஸ்ட்லி நிறைய பேர்த்துக்கு வேலைக்கு போகிறவங்கள விட வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நிறையா தெரியும். இந்த மாதிரி வேலைகளில் தான் அவங்களோட பாதி நேரமே போகுது. க்ளீனிங் ஒர்க்கில் தான் முக்கால்வாசி நேரம் போகுதுன்னு வீட்டில் இருக்கிற லேடிஸுக்கு தெரியும். வேலைக்கு போகிறவங்க வந்து ஒரு நாள் ரெஸ்ட் கொடுப்பாங்க, லீவ் கொடுப்பாங்க. அந்த லீவ் டைமில் வீட்டில் இருக்கும்போது அவங்க நிறைய பேர் நினச்சிருப்பாங்க, ஐயோ வீட்டில் இருக்கிறதுக்கு பேசாமல் வேலைக்கு போயிருந்தா கூட நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸாக உட்காந்துருந்துருக்கலாம், வீட்டில் இருக்கிற வேலைக்கு அந்த வேலை எவ்வளவோ பரவாயில்ல அப்படின்னு நிறைய பேர் நினச்சிருக்கலாம். நம்ம வந்து வீட்டில் அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுற இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கண்டிப்பாக இந்த கிச்சனாக தான் இருக்கும். ஏன்னா காலையில் செய்வோம் சமையல், மதியம் சமையல் செய்வோம், நைட்டும் சமையல் செய்வோம். இந்த சமையல் செஞ்சு முடிக்கிற இடப்பட்ட டைமில் பார்த்தீங்கன்னா பாத்திரம் வாஷ் பண்ணுற நேரம் ஒன்று இருக்குது. அதுலேயே பார்த்தீங்கன்னா காலையில் சமையல் செஞ்சு முடிச்சுட்டு வாஷ் பண்ணி முடிக்கிறதுக்கு எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த பாத்திரமெல்லாம் வாஷ் பண்ணி எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா டைம் எப்படியும் ten thirty eleven o'clock கிட்ட ஆயிரும். அப்புறம் மதியம் லஞ்சுக்கு ரெடி பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அடுத்து அந்த லெவன் ஓ கிளாக் மேலே ஸ்டார்ட் பண்ணுனா தான் லஞ்ச் ரெடி பண்ணி முடிக்க முடியும். அப்புறம் பார்த்திங்கன்னா லஞ்செல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த பாத்திரமெல்லாம் சேர்ந்துருக்கும். அதெல்லாம் சேர்த்து வச்சுட்டு வாஷ் பண்ணி எடுக்கிறதுக்கு ஈவினிங்கெல்லாம் ஈவினிங் ஒரு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங் டைம் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு இடைப்பட்ட நேரத்தில் மற்ற க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் நம்ம பண்ண வேண்டியது இருக்குது, மற்ற வீட்டு வேலை செய்ய வேண்டியது இருக்குது. அது போக evening six o'clock seven o'clock ஆயிடுச்சுன்னா அந்த டைமில் வந்துட்டு மறுபடியும் நைட்டுக்கு சமைக்கிறதுக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஸ்டார்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நைட்டு அந்த சாப்பிட்ற பொருள் எல்லாமே வாஷ் பண்ணி எடுத்து வைக்கணும். இதில் பாதி நேரம் பார்த்திங்கன்னா இந்த கிச்சனில் தான் போகுது. அப்போ நம்ம அதிக நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற இடத்த நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம எந்த அளவுக்கு நீட்டாக வைக்கணும் அப்படின்னு நமக்கு தோணும். அது நீட்டாக இருந்துச்சுன்னா அந்த இடத்துல எவ்வளோ நேரம் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணினாலும் நம்மளுக்கு எந்த ஒரு கஷ்டமும் தெரியாது. ஆனால் அதுவே அதுக்கு அந்த இடம் நீட்டாக இல்லாமல் இருந்துச்சுன்னா அதை நீட் பண்ணி முடிக்கணுமே அப்படிங்கிற எண்ணமே வந்து நம்ம மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். செய்கிற சமையலை விட நம்ம க்ளீனிங் ஒர்க் க்ளீன் பண்ணணுங்கிறத நினச்சி நினச்சே டென்ஷனாக இருக்கும். இந்த க்ளீனிங் ஒர்க் மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டுக்குள்ளே செய்கிற வேலைகள் எல்லாமே வந்து நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம கம்ஃபர்டபுளுக்கு தகுந்த மாதிரி இருக்கா அப்படிங்கிறத நான் அதிகமாக பார்ப்பேன். நம்ம வீட்டுக்கு வர்ற மற்றவங்க ரிலேட்டிவ்ஸ் எல்லாமே பார்த்து என்ன சொல்லுவாங்க ஏது சொல்லுவாங்க அவங்களுக்காக நம்ம செய்யணும் அப்படிங்கிறதெல்லாமே வந்து யோசிக்க மாட்டேன். அதை வந்து நம்ம கம்ஃபர்டபுளுக்காக தானே நம்ம செய்கிறோம். க்ளீனிங் ஒர்க் நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம செய்கிறோம். மற்றவங்க என்ன சொல்லுவாங்க, இதை பார்த்துட்டு அவங்க என்ன சொல்லுவாங்க இவங்க என்ன சொல்லுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்காமல் நம்மளுக்கு தகுந்த மாதிரி நம்ம கம்ஃபர்டபுளுக்கு தகுந்த மாதிரி தான் எல்லாமே நான் ஆர்கனைஸ் பண்ணி வைப்பேன், அரேஞ்ச்மெண்ட் பண்ணுவேன். க்ளீனிங் ஒர்க் ஆகட்டும் எதுவுமே நான் எனக்கு பிடிச்ச மாதிரி இன்வால்மெண்ட்டோடு செய்கிறதுனால எனக்கு இதில் வந்து எந்த ஒரு கஷ்டமுமே தெரியறதில்ல. கண்டிப்பாக மற்றவங்களுக்காக யோசிச்சு யோசிச்சு செய்கிறத விட நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கா அப்படிங்கிறத யோசிச்சு தான் நம்ம வந்து இந்த மாதிரி க்ளீனிங் ஒர்க்கில் நம்ம வீட்டுக்குள்ளே இந்த வேலையெல்லாம் செஞ்சோம்னா கண்டிப்பாக அந்த வேலை வந்து நல்லா பர்ஃபெக்டாக அமையும்.
இன்றைக்கி வந்துட்டு என்னோடய கவுண்டர் டாப் க்ளீனிங் ஒர்க் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நீட்டாக அரேஞ்ச்மெண்ட் பண்ணி முடிச்சாச்சு. பார்க்குறக்கே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி இருக்குது. வீக்கெண்ட் வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணிட்டா வீக் ஸ்டார்ட் ஆகிற அன்னைக்கு வந்துட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் ஆகிற மாதிரி அந்த வாரம் ஃபுல்லாகவே நம்மளுக்கு நல்லபடியாக போகிற மாதிரி இருக்கும். என்னோடய க்ளீனிங் ஒர்க் வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி தான். கண்டிப்பாக எப்படி இருக்குது என்னன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோஸ் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இனி ஒரு புது வீடியோவில் பார்க்கலாம். பாய்.